Saishankarachannel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்களான நீங்க என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துட்டு இருக்கீங்க. அதை உங்களுக்கு ஒரு எபிசோட் வழியாக அந்த தகவல் என்ன அப்படின்றத நான் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வரிசையில் பக்தை ஒருவங்க என்ன ஒருத்தவங்க என்ன கே அந்த வரிசையில் பக்தை ஒருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அக்கா ராமர் ஸ்லோகம் கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த ராமர் ஸ்லோகம் பொதுவாக இந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் இருக்குங்க. கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கஷ்டம் இருக்குங்க, ஆனா யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல, புரியல, சொன்னாலும் அந்த கஷ்டம் தீருமா அப்படின்னு தெரியல. அப்போ நம்மளுக்கு இருக்கிற ஒரே அடைக்கலம் யாரு அப்படின்னா சாக்ஷாத் அந்த தெய்வம் மட்டுமே. அப்பேற்பட்ட தெய்வத்துக்கிட்ட நம்ம போய் முறையிட்டா நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அந்த ஸ்லோகம் தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். என்னன்னா, ராமரோடைய ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் நான் உங்களுக்கு சொல்றேன். சொன்னோன்னவே உங்களுக்கு புரியும். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும், நிறைய கஷ்டம் வெளியிலேயே சொல்ல முடியாது அப்படின்ற அளவுக்கு கஷ்டம் இருந்தாலும் இந்த ஸ்லோகத்தை சொன்னா அந்த கஷ்டம் நீங்கிவிடும். இந்த ஸ்லோகம் என்ன, இது எவ்வளவு முறை பாராயணம் பண்ணணும், எப்பெல்லாம் பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். உங்களுக்கு சொன்ன மாதிரி ராமநாமம் அப்படின்றதே விசேஷமான ஒரு நாமம். ராமா அப்படின்னு சொன்னா போதும், மனசுல ஒரு சந்தோஷம் ஏற்படும். தொடர்ந்து ராமநாமம் சொல்லிட்டே வாங்களேன், நம்மளுக்கே தெரியாம ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நம்ம வீட்டை பாதுகாக்கும் அந்த ராமநாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராமர் ஸ்லோகம், முதல்ல இந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டு அதோட எப்பயும் போல உங்களுக்கு அந்த லிரிக்ஸ் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். அதற்கப்புறம் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம், இது பாராயணம் பண்ணும் முறையை நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஆபதாம் அபஹர்த்தாரம் தாதாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஆபதாம் அபஹர்த்தாரம் தாதாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். இந்த லிரிக்ஸ் நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்க இல்லையா?
ஆபதாம் அபஹர்த்தாரம். ஆபதாம் அப்படின்னா கஷ்டங்கள் அப்படின்னு அர்த்தம். அபஹர்த்தாரம் அப்படின்னா நீக்குபவர், one who destroys it, one who removes it. அப்போ ஆபதாம் அபஹர்த்தாரம்னா கஷ்டங்களை நீக்குபவர். ஆபதாம் அபஹர்த்தாரம் முடிச்சாச்சு. தாத்தாரம், தாத்தா அப்படின்னா என்னன்னா கொடுக்கிறது, எல்லாமே கொடுக்கிறது. சர்வ சம்பதாம், சர்வ அப்படின்னா என்ன, எல்லாமே அப்படின்னு அர்த்தம். அதுதான் சொல்றோம் சர்வாந்தர்யாமி அப்படின்னா எல்லா இடத்துலயும் இருக்குவ இருக்கிறவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி சர்வ சம்பதாம் அப்படின்னா எல்லா விதமான செல்வங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆபதாம் அபஹர்த்தாரம் கஷ்டங்களை நீக்கி, தாத்தாரம் சர்வ சம்பதாம் எல்லா விதமான செல்வங்களை தருபவர். லோகாபிராமம் ஸ்ரீராமம், எல்லா லோகங்களையும் நிறைந்திருக்கும் அந்த ராமத்தை பூயோ பூயோ நமாம்யகம், மறுபடி மறுபடி நான் நமஸ்காரம் செய்து நான் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்றதுதான் ஸ்லோகத்தோடைய அர்த்தம். எவ்வளவு அழகான ஒரு ஸ்லோகம் பாருங்களேன். இந்த ஸ்லோகத்துல வர மாதிரி மனிதர்களுக்கு கஷ்டம் இருக்குங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது இல்லையா? உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் ராமர் மேல நம்பிக்கை வச்சு, அதுவும் ராமநவமி நம்மளுக்கு நெருங்கியாச்சு, மனசுல உறுதி எடுத்து நம்பிக்கையோட நீங்க இந்த ஸ்லோகத்தை தினம் குறைந்தபட்சம் பதினெட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சா நூத்தி எட்டு முறை, ஒவ்வொரு நாளும் நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணினா விசேஷம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம். நான் எப்பயும் சொல்ற மாதிரி பூஜை அறைக்கு போய் விளக்கை ஏற்றி இந்த ஸ்லோகத்தை சொல்ல வேண்டாம். மித்தபடி ஸ்லோகம் சொல்றதுக்கு இடம் பொருள் தேவையே கிடையாது. அதே மாதிரி நீங்க கேட்கலாம், எங்களுடைய குழந்தைகளுக்கு கஷ்டம் இருக்குங்க. இங்க பாருங்களேன், செல்வம் அப்படின்னா பணம் மட்டுமே செல்வம் கிடையாதுங்க. குழந்தை பாக்கியமும் ஒரு செல்வம், மன நிம்மதியும் ஒரு செல்வம், குழந்தைகள் நல்லா படிக்கிறது முக்கியமான செல்வம். ஏன்னா வாழ்க்கையே அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அப்ப நிறைய பெற்றோர்கள் உடனே கேட்பீங்க, என் குழந்தைக்கு படிக்கவே முடியல, ஞாபக மறதி இருக்கு, அவங்களுக்காக நான் இந்த ஸ்லோகத்தை சொன்னா ராமர் அவங்க கஷ்டங்களை போக்குவாரா அப்படின்னா நம்ம பசிக்கு நம்ம தான் சாப்பிடணும். அதுக்குதான் பக்தியில சொல்லியிருக்கு ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் அப்படின்னு. பகவன் நாமாவை கேட்டாலே போறோம். குழந்தைங்களுக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்ல முடியல, இல்ல வீட்டுல இருக்கிறவங்களே வீட்டை சுத்தியே கஷ்டம் இருக்குங்க, வீட்டுல செய்வினை வச்சிருக்காங்க, அது ஒரு கஷ்டம், கணவருக்கு கஷ்டம், மனைவிக்கு கஷ்டம், உடல் ரீதியாக கஷ்டம், அப்படி இருந்தா உங்களுக்கு நாளைக்கே இந்த ஸ்லோகத்தை சாண்டிங்காக கொடுக்குறேன். அதாவது one nought eight times chanting. அப்படியே நான் நூத்தி எட்டு முறை சொல்ல சொல்ல அது வீட்டுல ஒலிச்சுட்டே இருக்கட்டும். அப்படி முடியலையா நீங்களும் கூடயே என் கூட நீங்க சொல்லிட்டே வரலாம். அப்படியும் உங்களுக்கு சொல்ல முடியலன்னா நீங்க யூடியூப் நம்ம சேனலுக்கு போய் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நூத்தி எட்டு முறை அந்த சாண்டிங், அந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து கேட்டாலே போரும். அதுவும் ஒரு விதமான பக்தி. அதனால கண்டிப்பாக உங்க வீட்டுல சூழ்ந்திருக்கும் கஷ்டம் நீங்கும். உங்க குழந்தைகள் காலையில எப்படியும் ஸ்கூலுக்கு போவாங்க இல்லையா, இந்த சாண்டிங்கை நீங்க ஆன் பண்ணி விட்டுருங்க. நூத்தி எட்டு முறை குழந்தைகளோட காதுல இதை கேட்கட்டும். கேட்டாலே குழந்தைகளுக்கு ஞாபக மறதி அப்படின்னு ஒண்ணு போய் அ- அபரிவிதமான ஞானத்தை கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார் ராமர். இந்த ஸ்லோகத்துக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கு. நீங்க கேட்கலாம், இது பதினெட்டு முறைதான் நூத்தி எட்டு முறைதானா அப்படின்னா ஆயிரத்தி எட்டு முறை கூட சொல்லலாம். நான் சொல்றது மினிமம், அதாவது குறைந்தபட்சம் நீங்க பதினெட்டு முறை நீங்க தினம் பாராயணம் பண்ணினா உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் நிச்சயமாக நீங்கும். இந்த ஸ்லோகத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கலாம். அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கிறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.